அனைவருக்கும் வணக்கம் இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றிருக்கிறேன் இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் உள்ளிட்ட அனைத்து அவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மாண்புமிகு வெளிநாடு வாழ் நலத்துறை மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளின் வழிகாட்டுதல் படியும் இன்று இந்த மாவட்டத்தின் பணிகளை செயல்பட செயல்பட காத்திருக்கிறேன் மேலும் இங்கு உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரின் ஒத்துழைப்போடு மக்கள் மற்றும் அப்பத்திரிகை துறை நண்பர்கள் உங்கள் அனைவரோட ஒத்துழைப்போடு இன்று முதல் பணியை தொடங்க வருகிறேன் இன்று பொறுப்பேற்றதிலிருந்து இந்த மாவட்டத்தின் முக்கியமான பணிகள் முக்கியமாக மக்கள் குறைதீர்வு கூட்டங்கள் மற்றும் மக்களின் மனுக்களுக்கான கோரிக்கைகளை விரைந்து நிவர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை அனைத்து அலுவலர்களுடன் இணைந்து செய்யப்படும் மேலும் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான துறைகள் கல்வி வேலைவாய்ப்பு சமூக நலன் உள்ளிட்ட சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகள் மற்றும் அடிப்படை மக்களுக்கான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட உள்ளாட்சி துறை பணிகள் உள்ளிட்ட அனை அனைத்தும் விரைவாக நடக்கப்படும் மேலும் மாண்பு முதலமைச்சர் மற்றும் தமிழக அரசின் முத்தாய்ப்பு திட்டங்கள் பல திட்டங்கள் நம் மாவட்டத்தில் வந்து நடந்துட்டு வருது அந்த திட்டங்களோட பணிகளையும் குடி வந்து நம்ம அதிகாரிகளோட வந்து ஆராய்ந்து அதற்கு அதை எவ்வளோ விரைவாக நடத்தி எவ்வளோ விரைவாக முடிக்க நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்படும் இதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும் ஸோ இணைந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஒரு மிக நல்ல பாதைக்கு நம்ம தமிழ் அரசோட தமிழகம் தமிழ்நாட்டின் த முதன்மை மாநிலமாக முன்னேற்றத்திற்கான பணிகளை மேற்கொள்ள உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பை நாடுகிறேன் நன்றி தமிழக முதலமைச்சர் அன்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது என்னென்னா முக்கியமாக மக்களோட கோரிக்கைகள் நம்ம முதல்வரின் முகவரி உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளை வந்து விரைவாக நிவர்த்தி பண்ணணும் மக்களோட அடிப்படை தேவைகள் என்னென்ன இருக்கோ அதை வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து விரைவாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் அவர்களோட முக்கியமான கோரிக்கை மேலும் அப்பப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்கள் நம்ம இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இந்தமான தமிழக அரசோட ஃப்ளாக்ஷிப் ஸ்கீம்ஸ் அது எல்லாத்தையும் அந் அனைத்து மக்களுக்கும் சென்றடை வண்ணம் அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிறது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருந்தார் சட்டம் ஒழுங்கை காப்பதில் கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு இப்போ நம்ம டெவலப்மெண்ட் எப்போவுமே சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் டெவலப்மெண்ட் வந்து விரைவாக நம்ம செய்ய முடியும் நம்ம சட்டம் ஒழுங்கும் இங்கே இருக்கிற மா நம்ம நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஆவடி கமிஷனர் அனைவரோட ஒத்துழைப்போடு இங்கே என்னென்ன சட்டம் ஒழுங்கு மிக சிறிய அளவில் இருந்தாலும் அதை உடனுக்குடன் சரி செய்து மக்களுக்கான டெவலப்மெண்ட் ஒர்க்ஸை பாஸ்டாக பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளுக்கான ஒத்துழைப்பு தெரிஞ்ச அதிகம் இஷ்யூஸ் ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் வந்து நான் இப்போ தான் வந்திருக்கேன் ஸோ ஸ்டடி பண்ணிக்கிறேன் ஸ்டடி பண்ணிட்டு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸ் உங்களுக்கு சொல்கிறேன் வாரத்தில் முதல் நாள் திரங்கிழமை வந்து மக்கள் குறித்து நாள் கூட்டம் நடக்குது அப்படின்னா பப்ளிக் வந்து சொல்கிறாங்க இப்போ இது வரைக்கும் நடைமுறையில் வந்து பிரிவென்ஸ் இல்லாத நாளில் தினந்தோறும் ஈவினிங் ஒன் ஹவர் வந்து கலெக்டர் வந்து பொதுமக்கள் சந்திச்சிருந்தாங்க அதுவும் அதை அதுவும் மக்கள் எப்போ வேணாலும் வரலாம் மக்கள் இது வந்து மக்களுக்கான அலுவலகம் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் சொன்னதை தான் மக்களை வந்து எப்போவுமே நான் கூடாது நான் எப்போல்லாம் ஆஃபீஸில் இருக்கேனோ மக்கள் வரப்போ அனைவரும் வந்து சந்தித்து அவங்களோட கோரிக்கைகளை கொடுக்கலாம் நன்றி சார் நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார்